கவர்னர் பதவியை ராஜினாமா செய்தார் தமிழிசை. எதுக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க, மக்கள் பணி செய்வதற்காக என் விருப்பத்தின்படி ராஜினாமா செய்துள்ளேன். Kind of funny, right? அப்போ இவ்வளோ நாள் அவங்க பார்த்துட்டு இருந்த தெலுங்கானா கவர்னர் பதவி, புதுச்சேரியுடைய துணை கவர்னர் பதவி, இதெல்லாம் மக்கள் பணி இல்லையா? இது யாரை தெரியுமா ரொம்ப அவமானப்படுத்துது? நம்மளுடைய பொன்முடி ஐயா அவர்களுக்கு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்க நம்மளுடைய மாண்புமிகு கவர்னர் திரு RN Ravi ஐயா அவர்களை அவமானப்படுத்துது. அவர் பார்த்துட்டு இருக்கிற கவர்னர் வேலை அப்போ மக்கள் பணி இல்லையா? அது என்ன வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மிருகப்பணியா அப்படின்னு நமக்கு கேட்க தோணும். Because of நம்மளுடைய தமிழிசை அம்மாவுடைய ரீசன். இவங்க பிஜேபியில் வந்து மாநில தலைவராக இருந்திருக்கிறாங்க, துணைத் தலைவராக இருந்திருக்கிறாங்க, இப்போ ரீசெண்டாக வந்து கவர்னர் பதவியிலலாம் இருந்திருக்கிறாங்க. இப்போ அந்த எம்பி, அதாவது மக்கள் பணிக்காக அதெல்லாம் அந்த கவர்னர் பதவியெல்லாம் ஒதுக்கிட்டு வராங்க லோக்சபா எலெக்ஷனுக்காக. அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, தமிழிசை அம்மா விஷயத்தை விடுவோம். இன்னொரு ஒரு ரீசன்ட் மேட்ரு உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கொங்கு மாவட்டத்தில் திரு அண்ணாமலைக்கு எதிராக நடிகர் சத்யராஜை இறக்கலாமான்னு டிஎம்கே வந்து பயங்கர டிஸ்கஷனில் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இது நம்ம லிஸ்ட்டிலே கிடையாது. ஈவன் இது சத்யராஜ் ஐயாவுக்கே வந்து ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு இது ரியல் லைஃப்லேயே சத்யராஜ் ஐயாவுக்கு இது வந்து அமைதிப்படை 3 அமைஞ்சிருமோன்னு தோணுது. சோழ பரம்பரையில் ஒரு ஆனால் அவர் சோழர் கிடையாதுன்னு நினைக்கிறேன், அவர் கவுண்டர்னு நினைக்கிறேன். I don't know. ஏ ஜாதி ஜாதி பிரச்சனை. Okay okay okay. கூட்டுப்போர் பயிற்சிக்கு எதிர்ப்பு, கடலில் தொடர் ஏவுகணை சோதனை நடத்திய வடகொரியா. கூட்டுப்போர் பயிற்சி பண்ணவங்க யாருன்னா South Korea, America and Japan. இவங்க 3 பேரும் இப்படி பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப மனவேதனை கொடுக்குதுன்னு நம்ம வடகொரியாவுடைய கிம் ஜாங் உன் வந்து ஆல்ரெடி பல கண்டனம் சொல்லியிருக்கிறார். ஆனால் வடகொரியாவுக்கு ஐநாவிலிருந்து ஏற்கனவே ஏவுகணை சோதனை நடத்தக்கூடாதுன்னு ஒரு வார்னிங் கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இவங்க 3 பேர் இப்போ கூட்டுப்போர் பயிற்சி பண்ணனால கிம் ஜாங் உன் எடுத்தார் முடிவு. நேற்று ஒரு 3 ஏவுகணை அவருடைய கடற்பரப்புல இருந்து சர்ரு சர்ரு சர்ருன்னு விட்டார். அது 350 கிலோமீட்டர்ஸ் தள்ளி போய் அது என்ன ஜப்பானுடைய கடற்பரப்பில் போய் விழுந்திருக்கு. இதனால் கோபம் அடைஞ்ச ஜப்பானுடைய பிரைம் மினிஸ்டர் ஃபுமியோ கிஷிடா பயங்கரமாக கண்டனம் கொடுத்துருக்கிறார். பட் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒரு பக்கம் புதின் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அமெரிக்காவுடைய கூட வந்து எப்போ வேணாலும் மூன்றாம் உலக போர் நம்ம ரஷ்யாவுக்கு ஏற்படலாங்கிறாரு. இவங்க என்னென்னா கூட்டு போர் பயிற்சி, வடகொரியா ஏவுகணை பயிற்சி அப்படி இப்படின்னு நடக்குது. அங்கே இஸ்ரேல் பாலஸ்தீன வேறு, ஒரு பக்கம் உக்ரைன் கிட்ட ரஷ்யா சண்டை. ஏப்பா நம்ம உலகத்தை நாமளே வந்து அழிச்சிட்ருக்குறோம். இதெல்லாம் வேணாம், கொஞ்சம் யோசித்து டிசைட் பண்ணலாம். ஆஹா சின்சான், கொஞ்ச நேரம் அமைதியாயிரு. ஆ கசாமா, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்று சாதாரண இருக்கு. ஏய் நொமிதா, நீ சொல்கிறது எனக்கு என்னமோ பயமாக இருக்கு. டோரேமான், நீ நினச்சது எதுவும் நடக்காதா? என்ன இப்படி ஏதோ குழந்தைகளுடைய டப்பிங் ஏதோ பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, டப்பிங் யூனியன் தலைவராக மறுபடியும் ராதாரவி ஐயா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் எலெக்ஷனில். ஸோ அண்ட் அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலி இப்போ வர காலத்தில் வந்து டப்பிங்க்கு வந்து பயங்கர வரவேற்பு இருக்குது. ஏன்னா பல உலக மொழி படங்கள், பல உலக மொழி கார்ட்டூன்ஸ் எல்லாமே வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸோ அதுக்குரிய எப்படி சொல்கிறது, பிக் ஓப்பனிங் வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக வரணும்னா அதில் கண்டிப்பாக போய் சேருங்க. அண்ட் ராதாரவி ஐயாவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கிறோம். நம்மளுடைய ரஜினிகாந்த் ஐயா அவருடைய 171வது படம் வேட்டையன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அந்த படத்தில் நடிக்க வைப்பதாக கூறி பல பெண்களிடம் மோசடி செய்துள்ளனர் பெங்களூரில். அதில் மிருதுளான்னு ஒரு பொண்ணு நேராக போலீஸ்கிட்ட போய் I lost 3.9 lakhs, 3.9 லட்சத்தை நான் இழந்துட்டேன் சார், அதுக்கெல்லாம் காரணம் சுரேஷ்குமார்னு ஒரு ஃப்ராடு பையன் தான் சார், அவனை பிடிங்க சார் சொல்லியிருக்காங்க. நம்ம ரஜினி ஐயாவுக்கு அந்த சோதனையை பார்த்தீங்களா? எல்லாருமே ரீசெண்டாக 12th ஃபெயில்னு ஒரு ஹிந்தி மூவி பார்த்துருப்பீங்க. நல்ல ஒரு inspirational movie for young generation. அதாவது வந்து நான் படிக்கணும் ஆசைப்பட்றேன், இந்த இலக்கை நான் அடையணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கு நீ எங்கே இருக்க எப்படி இருக்கங்கிறதெல்லாம் மேட்ரு கிடையாது. நீ படிக்கணும்னு மனதளவில் தைரியமாக இருந்தால் டெஃபினட்டாக உன்னால் வந்து அச்சீவ் பண்ண முடியுங்கிற அளவுக்கு அதை இன்ஸ்பயர் பண்ணுற மூவி தான் அது. அது யாருடைய கதைன்னு பார்த்தீங்கன்னா மனோஜ்குமார் சர்மா அப்படிங்கிற ஒரு பர்சனுடைய வாழ்க்கை வரலாறு. இப்போ ரியல் லைஃப்பில் அந்த மனோஜ்குமார் சர்மா வந்து ரீசெண்டாக ஐஜி ஆயிருக்காரு, இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ். அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்தேன், the extraordinary journey of Fakir and Boss என்கிற பாஸ்கரன், இந்த ரெண்டு படங்களுமே வந்து புதுப்பிச்சு ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். நல்ல விஷயந்தான். ஒன்று தனுஷ் படம், இன்னொன்று ஆர்யா படம். அண்டு ரீசன்ட் டைமில் இந்த எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித் இவங்களுடைய பழைய படங்கள்லாம் வந்து டிஜிட்டலாக இது மாற்றி அதை ரிலீஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்படி என்ன, அதாவது வந்து இவங்க சினிமா ஆர்வம், இவங்களுக்கு சினிமா மீது உள்ள அக்கறை என்னன்னு எனக்கு புரியலை. 1000 படம் வந்து அங்கே பொட்டியில் தூங்கிட்டு இருக்கு, சென்சார்ஷிப் வாங்கி அதாவது ஃபஸ்ட் காப்பி எடுத்து. அதில் எவ்வளோ 1000 படத்தில் இல்லாத நல்ல படங்களாக இந்த படங்கள், இதுங்களை திரும்ப திரும்ப ரிலீஸ் பண்ணுறது. இந்த படங்கள் எல்லாமே ஆல்ரெடி யூடியூப்பில் கிடக்கு, பல சேனலில் கிடக்கு. அப்படி உண்மையாலுமே உங்களுக்கு சினிமா மீது ஆர்வம், சின்ன ப்ரொடியூசர் மேலே உங்களுக்கு ஆர்வம், அவங்கள வந்து நல்லா முன்னேறணும்னு உங்களுக்கு சினிமா மீது அக்கறை இருந்தால் அந்த 1000 படங்களில் ஏதோ ஒரு நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்து அதை ரிலீஸ் பண்ணி அந்த ப்ரொடியூசர், அந்த நடிகர்கள், அந்த இயக்குநர்களுக்கு ஒரு நல்ல புது வாழ்க்கை அமைக்க உதவியாக இருங்க. இதெல்லாம் வந்து ஏதோ ரெக்வெஸ்டாலாம் வைக்கலை, மூஞ்சில் அடித்த மாதிரியே சொல்கிறேன். தயவு செஞ்சு உண்மையாலுமே நீங்கள் சினிமா மீது அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் அந்த தூங்கிட்டு இருக்கிற 1000 படங்களில் நல்ல படங்களை எடுத்து தேட்டருக்கு கொண்டு வாங்க, இல்லாட்டி ஓடிடி பிளாட்ஃபார்ம் மக்கள்கிட்ட கொண்டு போங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட்டுட்டு the extraordinary journey of Fakir, அப்புறமா பாஸ் என்கிற பாஸ்கரன், ஆளவந்தான்னு இந்த படங்களெல்லாம் திரும்ப திரும்ப தேட்டருக்கு எதுக்கு கொண்டு வரீங்க? என்ன ஏன் இதெல்லாம் மக்கள் வந்து ஆல்ரெடி பார்க்கலையா, இல்லை பார்க்குறதுக்கு வேறு எதுவும் டிவி சேனல் இல்லை எதுவும் ஓடிடி பிளாட்ஃபார்ம் இல்லையா என்ன? Okay, sports news. Indian Wells சாம்பியனில் Carlos Alcaraz அவருடைய சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிக்கிட்டார் இந்த வருஷமும். அதேமாதிரி உமன்ஸ் சிங்கிள்ஸில் வந்து இகா ஸ்வியாடெக், அதாவது போலந்து பிளேயர், அவங்க வந்து சாம்பியன் ஆகிருக்கிறாங்க. அப்புறமா ஒரு பக்கம் வந்து பங்களாதேஷ் வந்து கிரிக்கெட்டில் வந்து ஓடிஐயில் ஸ்ரீலங்கா பீட் பண்ணி டோர்னமெண்ட்டை ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னொரு சைட் T20யில் வந்து ஆப்கானிஸ்தான் அயர்லாண்டை வந்து பீட் பண்ணி சாம்பியன்ஷிப்பை அடிச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் சைடில் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் மெயினான ஈவெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா WPL women's premier league. அதை யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய RCB ஈசாலா கப்பு நம்தே அவங்க தான் வந்து அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து எப்படி வந்து பாடுறாங்கன்னா, நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னே 3 வருடங்களுக்கு முன்னாடி RCB people வந்து பயங்கரமாக ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தாங்க சிஎஸ்கேக்கு அகைன்ஸ்டாக. கண்ணன் தேவன் டீ பொடி, சிஎஸ்கே புடி புடி,
ಕಣ್ಣನ್ ದೇವನ್ ಟೀ ಪುಡಿ, CSK ಪುಡಿ ಪುಡಿ.
நல்ல சிலு நந்தினி, யூலே சிலு சாந்தினி,
ನನ್ನ ಹೆಸರು ನಂದಿನಿ, ಇವಳ ಹೆಸರು ಚಾಂದಿನಿ.
மாஸ்கேந்திர மாஸ்கு RCB mass,
mask ಅಂದ್ರೆ ಮಾಸ್ಕು, RCB mask.
Matching சீரா விந்தி எப்படி எட்டா சிந்தி. ஏதோ கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரியே இருக்குதுல்ல, மறுபடியும் அதை கேட்டுருவோமா? மேட்சிங் சீரா விந்தி எப்படி எட்டா சிந்தி, மேட்சிங் சீரா விந்தி எப்படி எட்டா சிந்தி, மேட்சிங் சீரா விந்தி எப்படி எட்டா சிந்தி.
ಮ್ಯಾಚಿಂಗ್ ಸೀರೆ ಬಿಂದಿ, ಎವಿಡಿಯಾಟ ಚಿಂದಿ.
ஸோ இங்கே நம்ம கேப்டன் ஸ்மிருதி மந்தானா WPL RCBக்கு வின் பண்ணி கொடுத்துருக்கிறனால நாம் இதை எப்படி பாட போகிறோம்னா, ஸ்மிருதி மந்தானா ராசி விராட் கோலிக்கு ஆசி, ஸ்மிருதி மந்தானா ராசி விராட் கோலிக்கு ஆசி, ஸ்மிருதி மந்தானா ராசி விராட் கோலிக்கு ஆசி. ஆனால் இவ்வளோ பாடுறோம், இது டெஃபினட்டாக இந்த தடவை RCB அடிக்குமா? ஈசாலா கப்பு நம்தே அப்படின்னு RCB நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நாங்கள் பக்கா சென்னை லோக்கல்காரங்க, ஐ மீன் தலை தோனி. ஸோ டெஃபினட்டாக கப்பு நமக்கு தான். இன்றைக்கி நியூஸில் எல்லோரும் பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து EPS ஐயாவுக்கும் OPS ஐயாவுக்கும் பயங்கரமான ஒரு கெடுபிடி நடந்துட்டுருக்குன்னு. அந்த இரட்டை இலை சின்னம் எப்படி எம்ஜிஆர் கட்சி ADMKவுக்கு கிடச்சிச்சின்னு தெரியுமா? அதாவது 1970 காலங்களில் எம்ஜிஆர் ஐயா ADMK கட்சி ஆரம்பித்தப்ப 1973ஆம் ஆண்டு ஒரு MP இடைத்தேர்தல் நடந்துச்சு. அதில் முதல் முதலாக நம்மளுடைய அறிமுக வேட்பாளராக ADMK சார்பாக யாரை நிறுத்தலான்னு பயங்கரமாக அவங்க யோசித்து கடைசியாக வந்து உசிலம்பட்டி பக்கத்தில் நம்ம முச்சம்பட்டிங்கிற ஒரு ஏரியாவில் இருக்கிற மாயத்தேவர்னு ஒருத்தர், அவர் சென்னை ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக வேலை பார்த்தார். அவரை நிறுத்தலான்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ஐயா முடிவு எடுத்து மாயத்தேவர் ஐயாவை நிப்பாட்டியிருக்காப்புல MP இதுக்கு. அப்போ அவர் என்ன பண்ணிட்டான்னா, எப்பா இது வந்து ப்ரோ நல்லா கவனிச்சுக்கோங்க, இது நீங்கள் தான் நிற்கிறீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய அறிமுக வேட்பாளராக, அதனால் நீங்களே வந்து நம்ம என்ன சின்னங்கிறத நம்ம கட்சிக்கு வந்து தேர்ந்தெடுத்துருங்க அப்படின்னு வந்து எம்ஜிஆர் ஐயா மாயத்தேவர் ஐயா கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டாங்க. இவரும் அங்கே எங்கன்னு அப்படி இப்படின்னு யோசிச்சு கடைசியாக வந்து ரெட்டை இலை சின்னத்தை வந்து தேர்ந்தெடுத்து அதை வாங்கி எலெக்ஷன் கமிஷன் மூலமாக அதை வாங்கி நின்று MP பதவி ஜெயிச்சு விட்டாராம் அந்த இதில். அது எம்ஜிஆர் ஐயாவுக்கு ஆஹா, முதல் முறையாக நம்ம அறிமுக வேட்பாளர் இந்த சின்னத்தோட நின்னார், அதில் ஜெயிச்சும் விட்டார், அதனால இதையே நம்மளுடைய கட்சி சின்னமாக வச்சுக்கலான்னு வச்சுக்கிட்டாராம். அடுத்து வந்து அடுத்தடுத்து வர எலெக்ஷன்லேயும் இரட்டை இலையில் வந்து நின்று மாயத்தேவர் ஐயாவும் சரி ஏடிஎம்கே அதர் உறுப்பினரும் சரி ஜெயிச்சுட்டே இருந்தாங்க. இப்படி தான் இரட்டை இலை உருவாச்சு. அப்போது ஒரு சமயத்தில் நம்மளுடைய மாயத்தேவர் ஐயா கிட்ட கேட்டிருக்காங்க, எப்படி நீங்கள் வந்து இந்த இரட்டை இலை சின்னத்தை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு. அதில் பாருங்கள், இங்கிலாந்துடைய முன்னாள் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் எப்போ பார்த்தாலும் கையை இப்படி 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 காட்டுவார். ஸோ அது வந்து வெற்றி சின்னமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு, விக்ட்ரி we அப்படின்னு. ஸோ அதே மாதிரி நாம் இங்கே அதே ரெண்டு விரலையும் காமிக்க முடியாது. அப்போ இரட்டை இலையை காமிச்சு இரட்டை இலை ரெண்டு இலை இப்படி வெற்றி மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான யோசனை மூலமாக தான் நான் அதை தேர்ந்தெடுத்தேன். கடைசியாக அது எங்களுக்கு ஒரு வெற்றி சின்னமாகவே அமைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து மாயத்தேவரையா சொன்னார். ஸோ இதுதான் இரட்டை இலை சின்னம் ஏடிஎம்கே கிடைச்ச அந்த ஹிஸ்ட்ரி. ஓகே, இதுக்கிடையே நம்மளுடைய நடிகர் மன்சூர் அலிகான் ஐயா நேற்று வேலூரில் அவருடைய பிரச்சாரத்தில் இருக்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஏடிஎம்கேக்கு வந்து எங்களுடைய ரெக்வெஸ்ட் வந்து அனுப்பிச்சிருக்கோம், என்ன ரிசல்ட்டுங்கிறது கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். அது இல்லாமல் சமீபத்தில் அவங்களுக்கு வந்து ரெட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு இழுபறி இருக்குது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ரெட்டை இலை இல்லைன்னா என்ன, வாழை இலை இருக்குது, அதில் சோறு நல்லா சாப்பிட்லாம், கருவேப்பிலை வந்து ரொம்ப உடலுக்கு நல்லது, அப்புறமா கூட்டுலாம் நல்லது அப்படி இப்படின்னு ஏதோ பேசுகிறேன். ஐயோ ஐயோ நம்ம பண்ணுங்கடா. அன்னைக்கு போன சீதான்னா இன்னைக்கு போய் பார்த்தா ஆகிட்டாளே ஆத்தா, அவ புருஷன் ஒரு தாத்தா, தாத்தாவுக்கும் கீதாவுக்கும் பிறந்துடுச்சு லவ், பத்தி குச்சி இல்லாம தான் பத்தி கிச்சி ஸ்டவ் ஏ ஞானம். அன்னைக்கு போன சீதா இன்னைக்கு போய் பார்த்தா ஆயிட்டாலே ஆத்தா, அவன் புருஷன் ஒரு தாத்தா. இது ரியல் லைஃப்பில் உண்மையாலுமே பல பேருக்கு பல இடங்கள்ல ரொம்ப ரேராக நடந்துட்டு தான் இருக்குது. அதில் முக்கியமானவர் நம்மளுடைய ஹாலிவுட் நடிகர் ஆல் பாசினோ. ஆல் பாசினோவை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் கூட academy award 96th academy award நடந்துச்சு. அதில் கூட அவர் வந்து பெஸ்ட் பிக்சர் வந்து மேலே போய் சொல்ல போயிருந்தார். சொல்ல போனால் எப்பயுமே ஒரு 10 நாமினேஷன்ஸ் இருக்குன்னா அந்த 10 நாமினேஷனை சொல்லிட்டு தான் வந்து வின்னரை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். இவர் பாட்டுக்கு தெரியல ஏஜ் ஆயிடுச்சா, 83 84 வயசு ஆகுது. அவர் போய் ஏதோ மனக்குழப்பத்தில் வந்து டேரெக்டாக போனார். ஸோ the winner is அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் ஆனரை வந்து சொல்லி முடிச்சு விட்டார் அவர். சரி, அதை கூட விட்டுலாம். ஸோ நம்ம இப்போ அல்பாசினோ மேட்ருக்கு வருவோம். அவர் வந்து சமீபத்தில், அதாவது வந்து 2022 ஏப்ரல் அந்த சமயத்தில் வந்து நூர் அல்ஃபால்லா அப்படிங்கிற ஒரு கேர்ள், அந்த பொண்ணுக்கு வந்து ஜஸ்ட் 29 29 வயசு தான். அவங்க கூட டேட்டிங் போனார். உடனே வந்து ஜூன் மாதம் 2023 போல் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. ஆனால் நூர் அல்ஃபாலா டக்குன்னு செப்டம்பர் 2023 வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. I want demanding full physical custody of the child. எனக்கு இவர்கிட்ட இருந்து செப்பரேஷன் வேணும், என் குழந்தைய நான் தான் வளர்ப்பேன், எங்களுக்கு தேவையான அனைத்து அந்த செப்பரேஷன் ரிலேட்டட் ஆலிமோனியோ என்னமோ அந்த இதெல்லாம் வந்து செட்டில் பண்ணுங்கன்னு. இதெல்லாம் வந்து நம்ம சில இடங்களில் வந்து கேள்விப்படுவோம், இந்த கோல்ட் டிக்கர்னு அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அல்பாசினோவுக்கு இந்த வயசான காலத்தில் இதெல்லாம் தேவை. அவர் ஏற்கனவே பல குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. அவர் அங்கே காட்ஃபாதர் அப்படிங்கிற பண்ண படங்க தான் இங்கே வந்து நாயகனாக பல இடங்களில் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. ஸோ கமலஹாசனுடைய ஆக்டிங்கை பல இடங்களில் நீங்கள் வந்து நம்மளுடைய Al Pacino and Marlon Brando இவங்களுடைய ஆக்டிங் தழுவுனதாக தான் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா வயசான காலத்தில் அன்றைக்கி போன சீத்தா இன்றைக்கி போய் பார்த்தா ஆயிட்டாலே ஆத்தா புருஷன் ஒரு தாத்தாங்கிற கணக்கு அல்பாசினோ நூறு அல்ஃபால்ஃபாவோட வந்து கல்யாணம் பண்ணி கச்ச கச்ச கச்சக்கா ஏதோ மாதிரி குழப்பமாகி கடைசியாக வந்து கோல்டிகர் கையில் மாட்டின மாதிரி ஆயிட்டாரு. அதாவது வந்து அல்பாசினோடைய அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் 29 வயது கேர்ள் ஃப்ரெண்ட் நூறு அல்ஃபால்லா கிட்ட வந்து கேட்டாங்க, எப்படி இந்த காதல் உங்களுக்குள்ளே மலர்ந்துச்சு? அவருக்கோ 83 வயசு, உங்களுக்கோ 29 வயசு, எப்படி மலர்ந்துச்சுன்னப்ப, அதாவது வந்து ப்ரீ கோவிடுக்கு முன்னாடியே வந்து எனக்கு தெரியும், எங்கள் தெருவில் தான் அந்த ஓரமாக தெரு ஓரத்தில் அவருடைய வீடு, அல்பாஷினோடைய வீடு. ஸோ கோவிட் வந்த நேரத்தில் எங்களுக்குள்ளே ஒரு நல்ல க்ளோஸ் ஆனோம். நாங்கள் ஏதோ லோன்லியாக அலோனாக இருந்தனால we started வாட்சிங் மூவிஸ் அண்டு செஸ்லாம் விளாட ஆரம்பித்தோம். அப்போ எங்களுக்குள்ளே ஒரு இணக்கம் ஏற்பட்டு எங்களுக்குள்ளே காதல் மலர்ந்துட்டு அப்படி இப்படின்னு வந்து அவங்க காதல் கதையை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. டேய், இனிமே ஏரியாவில் எவனாவது வயசான கிழவன் கூட இனிமேல் ஏதாவது செஸ் விளாட்றேன் படம் பார்க்குறேன்னு கூப்பிட்டா தயவு செஞ்சு யாரும் போயிடாதீங்க ராஜா. எல்லாருமே வந்து வேறு மாதிரி மைண்டில் தான் இருக்கிறானுங்க. ஹாட் டாபிக். இன்ஃபோசிஸ் நிறுவனர் திரு நாராயணமூர்த்தி தனது 4 வயது பேரனுக்கு ரூபாய் 240 கோடி பரிசாக வழங்கி அந்த குட்டி சிறுவனை இந்தியாவின் இளைய கோடீஸ்வரனாக மாற்றியுள்ளார். எல்லாரும் தயவு செஞ்சு ஒரு 5 செகண்ட் அமைதியாக இருப்போம் இந்த விஷயத்தில். சீரியஸாக நம்ம தாத்தன்லாம் சின்ன வயசில் 240 ரூபாய்க்கு ஒரு சட்டை எடுத்து கொடுங்க ஐயான்னு கேட்டால் கூட வாங்கி தர மாட்டாப்புல. இங்கே 240 கோடி ஒரு 4 வயது அதுவும் சிறுவனுக்கு வந்து பரிசாக கிடச்சிருக்கு. ஸோ அந்த தாத்தாவும் சரி, நாராயணமூர்த்தி ஐயாவுக்கும் சரி, இந்த 4 வயது சிறுவனுக்கும் சரி நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். ஆனால் இந்த இடத்துல தான் அந்த 4 வயது சிறுவனுக்கு ஒரு பெரிய வார்னிங் கொடுத்துறோம். ஒரு வேளை ஃப்யூச்சரில் நீ பெரிய ஆளாகி இந்த அனிமல் படத்தில் வர ஹீரோ மாதிரி பயங்கரமாக வெட்டு குத்துன்னு இந்த அர்ராத்தா தெரிஞ்சுட்டு பெண் லீலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு நினச்சிக்கோ, ஃப்ளிப்பில் சொல்கிற மாதிரி தான் மண்டே சேர்த்து ஒரு போடு போட்டு போடா போய் உங்கள் தாத்தா நாராயணமூர்த்தி ஐயா மாதிரி வளடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவோம். ஸோ கிடச்சிருக்கிற காசை வச்சு ஒழுங்காக பங்கு சந்தையில் ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணி நீயும் வந்து ஒழுங்காக வந்துச்சு.
What ever, உலக பங்குச்சந்தை எண்ட் ஆஃப் ஃபினான்சியல் இயரில் லாபகரமாகவே முடிந்துள்ளதாம். என்ன சொல்கிறாங்கன்னா, Sensex 0.14% and Nifty 0.15% increase ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் அப்படியே குழப்பமாக இருக்குமே, அதே தான் எனக்கும். But not a big deal. ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக அதெல்லாம் நிஃப்டினா என்ன, சென்சஸ்னா என்ன, இதெல்லாத்தையும் வந்து கற்றுக்கலாம் நம்ம எல்லாரும். ஓகே, ரஷ்யாவின் விளாடிமிர் புதின் 88% ஓட்டு வாங்கி 5வது முறையாக ரஷ்யாவின் அதிபரானார். இதனால் ரஷ்யாவுடைய கடந்த 200 ஆண்டுகளில் நீண்ட காலம் பதவி வகிக்கும் அதிபர் என்ற பெருமையை விளாடிமிர் புதின் பெறுகிறார். வாழ்த்துக்கள். ஆக்சுவலி ரஷ்யாவில் வந்து மார்ச் 15, 16, 17 3 நாளில் வந்து எலெக்ஷன் நடந்துச்சு. மூணாவது நாள் எண்டுலேயே வந்து நமக்கு ரிசல்ட்டை சொல்லிட்டாங்க ரஷ்யாவில். ஐயா விளாடிமிர் புதின் அவர்களே, நீங்கள் தான் 5வது முறையும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க, 88% வந்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிட்டிங்கன்னு. ஆனால் நம்ம ஊர்லலாம் நமக்கு எலெக்ஷன் டேட் வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி ஏதோ கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா அண்டு ரிசல்ட் டேட் வந்து ஜூன் 4ஆம் தேதி கொடுக்குறாங்க. அந்த இடைப்பட்ட ஒரு 45-50 நாட்கள் எதுக்குன்னே நமக்கு தெரியும். பட் ஓகே, பல மாநிலங்களில் வந்து எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்லாம் ரீசன் சொல்லிடுவாங்க. பட் எவ்வளோ வேறுபாடு பாருங்கள். வெற்றி பெற்ற விளாடிமிர் புதின் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அமெரிக்க தலைமையிலான நேட்டோ படையினருக்கும், அதாவது அமெரிக்கா ஐரோப்பியா அவங்க கலந்துள்ள நேட்டோ படையினருக்கும் எங்களுடைய ரஷ்ய படையினருக்கும் இடையே மூன்றாம் உலகப் போர் ஏற்பட ரொம்பலாம் நேரம்லாம் ஒன்றுங்க கிடையாது, நான் நினச்சேன்னா உடனே நடக்கும், அதெல்லாம் வேணான்னு கருமம் தான் வந்து விட்டு வச்சுருக்காங்கிறாரு. ஆனால் இது தெரியாமல் இந்த அமெரிக்கா, ஜெர்மனி இவங்கெல்லாம் வந்து எங்கள் ஊரில் நடக்கிற எலெக்ஷனை வந்து லொட்டு லொசுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. மொதல் உங்களை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா மற்ற கண்ட்ரியை நீங்கள் குறை சொல்லலாம். அமெரிக்காவில் நடக்கிறதெல்லாம் ஒரு ஜனநாயக ஆட்சியாக, அங்கே எவ்வளோ குளறுபடி இருக்குது தெரியுமா, முதல்ல உங்களை போய் சுத்தமாக வச்சுக்கோங்கடா அப்படின்னு வந்து விளாடிமிர் புதின் வந்து பயங்கரமாக அமெரிக்காவை வந்து குற்றம் சாட்டுகிறார். அண்ட் விளாடிமிர் புதினுடைய முக்கியமான எதிர்க்கட்சி தலைவராக கருதப்பட்ட அலெக்சி நாவல்னி ஆர்டிக் சிறையில் மர்மமான முறையில் காலமானார். அது ரிலேட்டடாக அவர்கிட்ட கேட்டப்ப, நாவல்னி சிறை மாற்றம் குறித்த பரிசீலனைக்கு நான் ஒப்புதல் அளித்தேன், அவரை விடுவிக்கவும் ஆதரவு தெரிவித்தேன், ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் இறந்துவிட்டார். இதுதான் வாழ்க்கை, that is life. Okay, இது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான மேட்ரு. நம்மளுடைய தமிழகத்தில் பல அரசு பள்ளிகளை மூட முடிவெடுத்துள்ளனர். ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 32 பள்ளிகளை வந்து மூடலான்னு முடிவெடுத்திருக்கிறாங்க. கேட்டால் வந்து 1 to 5, அதாவது 1லேருந்து 5வது படிக்கிற கிளாஸ் ரூமில் வந்து 30 ஸ்டூடெண்ட்ஸாவது மினிமம் இருக்கணும். 6லேருந்து 8க்குள்ளே வந்து 35 பள்ளி மாணவர்களாவது இருக்கணும். 9வது 10வது 40 ஸ்டூடெண்ட்ஸாவது இருக்கணும். 11th 12க்குள்ளே 50வது மினிமம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு வந்து சரியான அது வகுப்பாசிரியர்களையும் சுகாதாரத்தையும் வந்து கொடுக்க முடியும். இல்லாட்டி அது கொடுக்கறதே வீணாக போகுது, அதனால் நாங்கள் மூட தான் போகிறோம் அப்படின்னு வந்து அவங்களுடைய அரசு தரப்பு ரீசனை வந்து சொல்கிறாங்க.
ஆனால் இங்கே வந்து நமக்கு அரசு மேலே கோவப்படுறதா இல்லை நம்ம மக்கள் மேலே நமக்கு மேலேயே வந்து நம்ம கோவப்படுறதா என்னன்னு தெரியல. நாம ஏன் நம்ம பள்ளி குழந்தைகளை, நம்ம வீட்டு குழந்தைகளை வந்து நம்ம அரசாங்க பள்ளிகளுக்கு அனுப்பாமல் மேலே மேலே வந்து அது ப்ரைவேட் ஸ்கூலில் போயிட்டு வட்டிக்கு பணத்தை வாங்கியாவது வந்து அங்கே போய் குழந்தைங்கள சேர்க்குறோம். தெரில, அங்கே போனால் தான் எஜுகேஷன் நல்லா கிடைக்கும்னு நாம் நினைக்கிறோமா இல்லை கௌரவ பிரச்சனையால் கொண்டு போயிட்டு அங்கே சேர்க்குறோமா என்னென்னு எனக்கே தெரியல. ஆனால் படிக்கிற பிள்ளை எங்கே இருந்தாலும் நல்லா தான் படிக்கும். அது கவர்மெண்ட் ஸ்கூலோ இல்லாட்டி அது கான்வென்ட்டோ இல்லாட்டி வந்து ப்ரைவேட் ஸ்கூலோ இல்லை இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோ எதுவாக வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் படிக்கிற பிள்ளை எங்கே இருந்தாலும் நல்லா படிக்கும்.